நீரை போல நாம் ஏன் வாழணும்?
நீர் வந்து நம்ம மனுஷங்கள், செடிகள், கொடிகள் எல்லாத்துக்கும் அது வந்து பயன்படுது. இந்த செடிக்குள்ளே போக மாட்டேன், இந்த செடிக்குள்ளே மட்டும் தான் போவேன், மரத்துக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தண்ணீர்கிட்ட கிடையாது.
ம். அக்கா ம்
மற்ற உயிரினத்துக்கு உதவி செய்கிறதுக்காக படைச்சிருக்காங்க. அப் ஆ
மற்ற உயிர்களை வாழ வைக்கிறதுக்கே, மற்ற உயிர்களே தண்ணீர் தான் தானே வாழுது.
இப்போ மரம் வளர்க்க வேண்டுமென்றால் நம்ம தண்ணி ஊற்றணும், அப்போ வளரும்,
நம்மளும் ம் சர்க்குலேஷன் பாரு, மரத்துக்கு தண்ணி தேவை. தண்ணியை ஊற்றி மரம் வளர்ந்துருச்சுன்னா திருப்பி அகைன் வந்து மரம் மழையை கொடுக்கும். திருப்பி அந்த மரத்துக்கு தண்ணி, மரம் தண்ணீர், திருப்பி மரம் தண்ணீர்.
தண்ணீரும் வந்துடும். அந்த மரத்துலேருந்து நம்ம காயை வரையலாம், பழங்கள் வரலாம். அந்த பழங்களை நம்ம சாப்பிட்டு நம்ம உற்சாகமாக இருக்கலாம்.
ம்
அந்த பழங்கள் நமக்கு மட்டும் இல்லை, மற்ற உயிரினங்களுக்கும் தான் கடவுள் படைச்சிருக்காரு. ஆனால் நம்ம என்ன சுயநலமாக யோசிக்கிறது, நமக்கு மட்டுமே வேண்டும், நம்ம மட்டும்தான் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சுயநலமாக நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் மனிதர்கள் வெரி நைஸ்.
ம் மனிதர் மட்டும் அப்படி நினைக்கிறாங்க.
ஆ
பறவைங்க கூட அதுங்க இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறத மட்டும்தான் எடுத்துக்கும்,
ம் ம் அதுக்கு என்ன தேவையோ, பறவையோட வயிறு இவ்வளோ பெருசு இருக்கும், அதுக்கு என்ன தேவையோ எடுத்துட்டு பேசாம போயிடும். மனுஷன்.
மொத்தமாக எடுக்கணும்.